வணக்கம் மக்களே, நாம் இந்த ஆரோக்கியமான பதிவில் வெள்ளரிக்காயில் நிறைந்திருக்கக்கூடிய மருத்துவமைகளை பற்றி நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். கோடை காலங்களில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் ஆரம்பித்து உடல் சூடு, தோள்களில் ஏற்படக்கூடிய நோய்கள் வரைக்கும் அனைத்துக்குமே சிகிச்சை அளிக்கக்கூடியது தான் நமக்கு இந்த நாம் எடுத்துக்கொள்ளக்கூடிய வெள்ளரிக்காய். இது நம்மளுடைய உடல் சூட்டை வந்து குறைத்து உடலை எப்போதுமே குளிர்ச்சியாக வைத்திருக்கும். நாம் எடுத்துக்கொள்ளக்கூடிய வெள்ளரிக்காயில் magnesium, potassium, vitamin C, vitamin K, manganese உள்ளிட்ட நிறைய சத்துக்கள் இருந்திருக்கு. நீர் சத்தும் நார் சத்தும் வளமான அளவில் இருக்குது. ஸோ தொடர்ந்து நம்ம வெள்ளரிக்காய் எடுத்துக்கொள்ளும் போது கிடைக்கக்கூடிய மருத்துவமைகளை விளக்கமாக பார்க்கலாம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்கள் நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனோட அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களை, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். நீர் சத்து நம் உடலில் அதிகரிக்கப்படுவதற்கு வெள்ளரிக்காயை நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். பொதுவாக கோடை காலத்தில் நமது உடலுக்கு அதிக நீர் சத்து தேவைப்படுகிறது. தினசரி வேலைகளுக்காக நம்ம வெளியே சுற்றி திரிய நேரிடும் போது நமது உடல் வந்து அதிக நீர் சத்தை வந்து இழந்துரும். ஸோ இந்த மாதிரி சமயங்களில் வெள்ளரிக்காய் எடுத்துக்கொள்ளும் போது அது நமக்கு நல்ல பலன்களை தரும். இப்போ வெள்ளரிக்காயில் வந்து அதிக அளவு நீர் சத்து இருக்கிறதால இதில் இருக்கக்கூடிய நீர் சத்து நமது உடலை எப்போதுமே நீரேற்றமாக வைத்திருக்கிறதுக்கு உதவிகரமாக இருக்கும். மேலும் நாம் வெளியே செல்லும் போது நம்ம ஸ்நாக்ஸ் மாதிரி சாப்பிட்றதுக்கெல்லாம் வெள்ளரிக்காய் எடுத்துகிட்டு இருக்கோம் அப்படின்னா நம்மளுடைய அந்த நீர் சத்து வந்து எப்போதுமே நமக்கு கரெக்டான லெவலில் இருக்கும்போது தோள்களில் வந்து சுருக்கங்கள் தென்படாது, முகங்களில் வந்து முகப்பொலிவு இல்லாமலாம் நமக்கு இருக்காது, சர்மம் சார்ந்த தொற்றுகள் எதுவுமே ஏற்படாது, முகமும் பளபளப்பாக இருக்கும், கோலோஜன் உற்பத்தியும் ஊக்குவிக்கப்படும். ஸோ உச்சம் தலை முதல் உள்ளங்கால் வரைக்கும் நமக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. அதாவது நீர் சத்து இழப்பால் எந்த விதமான மயக்கம் ஏற்படக்கூடிய உணர்வோ, நம்மளுடைய சருமத்தில் பிரச்சனை ஏற்படக்கூடிய உணர்வோ, தோல் சார்ந்த வியாதிகளோ எதுவுமே நமக்கு ஏற்படாது. உடல் சூடு முக்கியமாக நீர் சத்து நமக்கு கிடைக்கிறதால குறைக்கப்படும். ஸோ அதன் மூலமாகவே பல பக்க விளைவுகளை நம்ம நீக்கிக்கலாம். அதுக்காக தான் வெள்ளரிக்காய் நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். மலச்சிக்கலை தடுக்கக்கூடியது நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடிய வெள்ளரிக்காய். நமக்கு மலச்சிக்கல் பிரச்சனை ஏற்படுதுன்னா முதல்ல நம்ம நீர் சத்தும் நார் சத்தும் குறைவாக இருக்கக்கூடிய உணவுகளை தான் எடுத்துகிட்டு இருக்கோன்றது அர்த்தம். ஸோ நீர் சத்தும் நார் சத்தும் இருக்கக்கூடிய வளமான உணவுகளை சாப்பிடும்போது இந்த பிரச்சனையை சரி பண்ணிக்கலாம். அந்த வகையில் பலரும் மலச்சிக்கல் பிரச்சனையால் இப்போல்லாம் அவதிப்பட்டு இருக்காங்க. இதற்காக கண்ட கண்ட மாத்திரைகளை சாப்பிட்டு உடலை வந்து கெடுத்துக்கொள்வதை விட இயற்கையான முறையில் மலச்சிக்கலை எப்படியெல்லாம் நம்ம சரி செய்யலாம் அப்படின்ற அந்த வழிகளை தேர்ந்தெடுத்து அதுக்கான உணவுகளை எடுத்துக்கணும். அந்த வகையில் வெள்ளரிக்காயில் நார் சத்து நீர் சத்து நிரம்பி இருக்கிறதால இது மலச்சிக்கலை தடுப்பதற்கு உதவிகரமாக இருக்கும். குடல்கள் இருக்கக்கூடிய கழிவுகளை அதை வந்து பார்த்தோம்னா நமக்கு வெளியேற்றிடும். மேலும் இது வந்து சீரான உடல் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு வழிவகுக்கும். எனவே மலச்சிக்கல் பிரச்சனை இருக்கிறவங்களாம் தினசரி வெள்ளரிக்காய் எடுத்துக்கொள்ளும் போது அந்த நீர் சத்தும் நார் சத்தும் கிடைக்கிறதால செரிமானமான உணவுகளிலிருந்து ஊட்டச்சத்துக்கள் உறிஞ்சப்பட்டது போக மீதம் இருக்கக்கூடிய கழிவுகள் இயல்பான முறையில் வெளியேற்றப்படும். எந்த விதமான பிரச்சனையுமே நமக்கு இருக்காது. எடையை ஆரோக்கியமான முறையில் பக்க விளைவுகளே இல்லாமல் விரைவான முறையில் குறைக்கிறதுக்கு வெள்ளரிக்காய் எடுத்துக்கலாம். உடல் எடையை குறைப்பதற்காக நம்ம பல்வேறு உடற்பயிற்சி போன்ற பல்வேறு வழிகளை வந்து மேற்கொண்டுட்டு இருக்க போதிலும் வெள்ளரிக்காய் போன்ற இயற்கையாக பலன் தரக்கூடிய உணவுப் பொருட்களை நம்முடைய உணவுகளை நம்ம சேர்த்துக்கொள்வது நம்மளுடைய உடல் எடையை குறைக்கிறதுக்கு மேலும் உதவிகரமாக இருக்கும். இந்த வெள்ளரிக்காயில் வந்து கலோரிகள் குறைவாகவும் சத்துக்கள் அதிகமாகவும் இருக்குது. மேலும் இந்த வெள்ளரிக்காய் வந்து எளிதில் பசியை தூண்டாது அப்படின்றதால அதிகப்படியான உணவுகளை உண்பதிலிருந்து நம்ம தடுக்கும். அதாவது நம்மளுடைய உடல் எடையை குறைக்கணும் அப்படின்னாலே அதிக கலோரிகள் இருந்திருக்கக்கூடிய உணவுகளை நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடாது. குறைந்த கலோரிகள் இருக்கக்கூடிய உணவுகள், ஆனால் அதே சமயம் ஊட்டச்சத்துக்களை வழங்கக்கூடிய உணவுகளை எடுத்துக்கணும். அப்போ தான் நம்மளுடைய பசியை வந்து ஆரோக்கியமான முறையில் நம்ம கண்ட்ரோல் பண்ணி உடல் எடையை குறைச்சிக்கலாம். இப்போ வெள்ளரிக்காயை நீங்கள் உணவுகளை சேர்க்கும் போது அது அதிகமான கலோரிகள் சாப்பிடக்கூடிய அந்த உணர்வை கட்டுப்படுத்தி ஏற்கனவே உடலில் தேங்கியிருக்கக்கூடிய கழிவுகளை எல்லாம், கொழுப்புகளை எல்லாம் நமக்கு அந்த நார் சத்தும் நீர் சத்தும் குறைத்து வெளியேற்றிவிடும். இதனால் நாம் எதிர்பார்க்கக்கூடிய அளவுக்கு நம்மளுடைய உடல் எடையை குறைத்துக் கொள்ளலாம். குறைத்து கொண்ட உடல் எடையை கட்டுக்கோப்பாக வைத்துக் கொள்வதற்கெல்லாம் வெள்ளரிக்காய் எடுத்துக்கலாம். ரத்தத்தில் சர்க்கரையினுடைய அளவை முறையான அளவில் பராமரிக்கிறதுக்கு சுகர் ப்ராப்ளம் இருக்கிறவங்களாம் வெள்ளரிக்காய் எடுத்துக்கலாம். இப்போதெல்லாம் சர்க்கரை நோய் இருக்கிறவங்களுடைய எண்ணிக்கை வந்து அதிகமாகிட்டே இருக்குது அப்படின்றத ஆய்வுகளின் மூலமாக நம்ம தெரிஞ்சுக்க முடியுது. ஸோ அவங்களாம் இந்த வெள்ளரிக்காய் எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். வெள்ளரிக்காய் நமது ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையினுடைய அளவை சீராக்குவதற்கு உதவிகரமாக இருக்கும். இதனால் இது அடிப்படையிலேயே நீரிழிவு மற்றும் அது தொடர்பான பல பிரச்சனைகளை வராமல் தடுக்கும். எனவே நீரிழிவு நோயிலிருந்து நம்மை தற்காத்துக் கொள்வதற்கு தினமும் நமது உணவுகளில் வெள்ளரிக்காயை சேர்த்துக்கொள்வது மிக மிக நமக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ பிளட் இருக்கக்கூடிய சுகரோட அளவு வந்து கண்ட்ரோல் ஆகணும் அப்படின்னாலும் நீங்கள் வெள்ளரிக்காய் எடுத்துக்கோங்க. அதே போல் உங்களுக்கு சுகர் ப்ராப்ளம் வரக்கூடாது, இப்போ இருந்து நீங்கள் ஆரோக்கியமாக இருக்கணும்னு நினைச்சிங்க அப்படின்னாலும் உங்களுடைய உணவுகளை நீங்கள் வெள்ளரிக்காய் சேர்த்துக்கலாம். நோய் எதிர்ப்பு சக்தி திறன் அதிகரிக்கப்படுவதற்கு வெள்ளரிக்காய் எடுத்துக்கலாம். இப்போதான் எப்படி நமக்கு வந்து நோய் வருதுன்னே தெரியாது. ஏன்னா நிறைய இப்போ கோவிட் டைமில் கூட நம்ம வந்து வாழ்ந்து முடிச்சுட்டு தான் வந்திருக்கோம். ஈஸியாக நம்மளோட நோய் வந்து அட்டாக் ஆகிடுது. அதுக்கு இம்யூன் பவர் வந்து நமக்கு ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்குன்றது அர்த்தம். ஸோ குறிப்பாக நமக்கு இருக்கக்கூடிய அந்த சாதாரணமான நோய்களான சளி, காய்ச்சல், இருமல், தலைவலி போன்ற பிரச்சனைகளை குணப்படுத்திக் கொள்வதற்கும் சீசனலாக புதுசாக அட்டாக் ஆகக்கூடிய பாக்டீரியா, வைரஸ் போன்ற பருவகால தொற்று வியாதிகளை வராமல் தடுக்கிறதுக்கும் வெள்ளரிக்காய் எடுத்துக்கலாம். வெள்ளரிக்காயில் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் அதிகமாக இருக்குது. இது நம் உடலை பல்வேறு நோய் தொற்றுகளிலிருந்து பாதுகாக்குது. அது மட்டும் இல்லாமல் இதில் இருக்கக்கூடிய நிரம்பி இருக்கக்கூடிய நற்பண்புகள் நமக்கு இருக்கக்கூடிய எந்த நோயுமே வந்து பார்த்தோம் அப்படின்னா சீக்கிரமாக சீக்கிரமாக குணப்படுத்திட்டு புதுசாக எந்த நோயுமே அட்டாக் ஆகாமல் பண்ணும். அதாவது நோய் எதிர்ப்பு சக்தி திறனை அதிக அதிகப்படுத்தி இம்யூன் பவரை வந்து நமக்கு இன்க்ரீஸ் பண்ணிட்டதால நோய் எதிர்ப்பு சக்தி வந்து பார்த்தோம்னா அதிகப்படும் பொழுது இம்யூன் சிஸ்டமே, அந்த நோய் எதிர்ப்பு மண்டலமே வலுப்பெற ஆரம்பிக்கும். இதனால் எந்த நோயுமே அட்டாக் ஆகாது. சருமத்திற்கு ஆரோக்கியத்தை கொடுக்கக்கூடியது நாம் எடுத்துக்கொள்ளக்கூடிய வெள்ளரிக்காய். ஸோ பெரும்பாலும் வந்து பார்த்தோம்னா அழகு சார்ந்த விஷயத்தில் இப்போ நிறைய கவனம் செலுத்துகிறாங்க அனைவருமே. ஏன்னா அவங்களுக்கு வந்து அந்த தோல் சுருங்கிய தோற்றம், நீர் சத்து இல்லாமல் தோல் வறண்டு காணப்படுவது போன்ற பிரச்சனைகள்லாம் இயற்கையாகவே நிவர்த்தி பண்ணிக்கலாம். ஸோ இயற்கையாகவே நம்மளுடைய சருமம் பளபளப்பதற்கு வெள்ளரிக்காய் நமக்கு உதவிகரமாக இருக்கும். பெரும்பாலும் அழகு சாதன பொருட்களில் வெள்ளரிக்காயினுடைய மருத்துவ மூலக்கூறுகளை சேர்த்து பயன்படுத்துகிறாங்க. இதில் நிரம்பியிருக்கக்கூடிய சத்துக்கள் சருமத்தை எப்போதுமே மென்மையாக வைத்துக் கொள்வதற்கு உதவிகரமாக இருக்கும். இயற்கையாகவே நம்மளுடைய அழகை வந்து நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடிய வெள்ளரிக்காய் கூட்டி கொடுக்கும். ஸோ எந்த விதமான சருமம் தொற்றும் இல்லாமல் சருமம் பளபளப்பாக இருக்கிறதுக்கு, தோல் ஆரோக்கியம் பெறுவதற்கெல்லாம் வெள்ளரிக்காய் எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். தொடர்ந்து வெள்ளரிக்காய் எடுத்துக்கொண்டு நலம் பெறுங்க. அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.